வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், இலங்கை அணியினர் படுமோசமான ஒரு தோல்வியினை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்னர், அதாவது இந்திய அணிக்கு இந்திய அணியுடைய தொடருக்கு முன்பதாக டி டுவெண்டி போட்டியிலே தோல்வி, அதற்கு முன்பு ஒரு அது போன்ற உலகக்கிண்ண போட்டிகளில் தோல்வி, அதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டிகளில் தோல்வி, இப்படியெல்லாம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் போட்டியில் இலங்கை அணிக்கு என்ன நடந்தது, எப்படி எப்படி இலங்கை அணியினர் இப்படி ஒரு மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி இருந்தார்கள், இதற்கான ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதாவது இலங்கை அணியில இணைத்துக் கொள்ளப்பட்ட முகமது சிராஸினுடைய ஒப்பிட்டு நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம கடை கடைன்னு சொல்லி லைக் பண்ணிட்டு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுங்க. நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை அணியினர் அண்மை காலமாக மிக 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 ஒரு மோசமான பெருப்பெருகளை அடைந்து வந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக உலகக்கிண்ண போட்டிகளில் படுமோசமான ஒரு தோல்வி, அதற்கு பிறகு தலைமை பதவி மாற்றப்பட்டது, அதற்கு பிறகு இடம்பெற்ற ஒரு நாள் டி டுவெண்டி இந்திய அணிக்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி போட்டி தொடரிலே தோல்வி, அதற்கு முன்னர் உலகக்கிண்ணத்துக்கு முன்பதாகவே தோல்வி, பயிற்சி போட்டிகளில் தோல்வி, இப்படி தோல்வி அடைந்து கொண்டிருந்த கொண்டிருந்த இலங்கை அணியினர் எப்படி இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள், கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனை நான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு தொடரினை ஒப்பிட்டு நான் உங்களுக்கு கூறுகிறேன். எப்படி என்று சொன்னால், அதாவது இலங்கை குழாத்திற்கு இலங்கையில் இருந்த அதிக இலங்கையில் இருந்த மிக மிக முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்கள் அனைவர்களுமே அதாவது அவர்களுக்கு உபாதை ஏற்பட்டமையின் காரணமாக விலகிவிட்டார்கள். அதாவது துஷ்மந்த சமீர, அதே போன்று பினுரா பெர்னாண்டோ, அதே போன்று நுவான் துசார, அதே போன்று மிக முக்கியமாக மத்தீச பத்திரன ஆகிய இந்த மிக முக்கியமான ஆறு வேகப்பந்து சாரி டில்ஷான் மதுசங்க ஆகிய இந்த ஆறு வேகப்பந்து வீச்சாளர்களும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர்களும் அதாவது இந்த இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலே காயம் காரணமாக உபாதை காரணமாக விலகிவிட்டார்கள். இவர்களுக்கு பதிலாக அணிக்குள் வந்திருந்தார் முகமது சிராஜ். இலங்கை அணியில் வரலாற்றிலே முதல் முதலாக இலங்கை அணிக்குள் குறிப்பாக கிட்டத்தட்ட பதினெட்டு வருட காலத்திற்கு பிறகு ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒருவர் ஒரு நாள் தொடருக்கு அறிமுகமாகின்றார் என்று சொன்னால் அது முகமது சிராஜ் தான். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது ஃபர்விஸ் மஹ்ரூஃபுக்கு பிறகு ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒரு இலங்கை குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டமை இதுதான் முதல் தடவை. இந்த இந்திய அணிக்கு எதிரான தொடரிலே தான் உள்வாங்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அது எப்படா இவன் உள்வாங்கினத்தாலேயாடா இலங்கை கிரிக்கெட் அணி இப்படி வெற்றி அடைந்து கொண்டாங்க, மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி அடைந்து கொண்டாங்கன்னு நீங்க என்றீங்களா? இதற்கு நான் உங்களுக்கு ஒப்பிட்டு சொல்றேன். நீங்க என்கிட்ட கேட்குறீங்களா அது எப்படா அவன் வந்ததால இந்திய அணி இலங்கை அணி வென்றுச்சுன்னு நீங்க கேட்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க.
இதே இப்படி ஒரு தருணம் தான் இடம்பெற்றுச்சு. எப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினொன்பதாம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஒரு போட்டி, ஒரு டெஸ்ட் போட்டியிலே முதல் முறையாக முகமது சிராஜ் என்று சொல்லக்கூடிய தமிழ் பேசக்கூடிய குறிப்பாக சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த இந்த வீரர் அறிமுகமாகின்றார். அதாவது விளையாடவில்லை, அறிமுகம் அவருடைய பேர் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மூன்று போட்டிகளிலுமே, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இந்த மூன்று போட்டிகளிலுமே அவர் விளையாடவில்லை. வெறுமனே அவர் ஒரு வீரராக, ஒரு தண்ணி போத்தல் தூக்கும் வீரராக மாத்திரமே இருந்தால் அந்த போட்டியினை வரலாற்று வெற்றியினை படைத்திருந்தார்கள் இலங்கை அணியினர். குறிப்பாக இந்த சவுத் ஆப்பிரிக்கா நாட்டிலே எந்த ஒரு மற்ற அணிகள் வந்து இதுவரைக்கும் வெற்றி வெற்றியடைந்தது கிடையாது, தொடரினை வென்றது கிடையாது. அந்த தொடர் டெஸ்ட் தொடரினை வென்றிருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதற்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சிராஜ் இலங்கை அணிக்குள் இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலே இணைத்துக் கொள்ளப்பட இணைத்துக் கொள்ளப்பட்டார். ஒரு போட்டியில், முதலாவது போட்டியிலும் விளையாடி இருந்தார். ஆனால் அவருக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. காரணம், அது சுழல் பந்து வீச்சதற்கான மைதானம், சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானம் என்ற வகையில் அவருக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. ஆனால் அவரினை இணைத்துக் கொண்டார்கள் இலங்கை குழாம், இலங்கை தேர்வுக்குழு அவரினை இந்த குழாத்திலே, அதாவது இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான இலங்கை குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். முதல் போட்டியில் விளையாடி இருந்தார், இருபத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை, நான்கு ஓவர்கள் பந்து வீசியிருந்தார். ஏன் என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானத்திலே வேகப்பந்து வீச்சாளர் பந்து பந்து வீசும் பொழுது, அதுவும் புது அறிமுக வீரர் பந்து வீசும் பொழுது கொஞ்சம் பயக்கமாக கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருக்கும் என்ற வகையிலே அவர் விக்கெட்டினை கைப்பற்றவில்லை. அதற்கு பிறகு இடம்பெற்ற இரண்டு போட்டிகளிலும் அவரை அணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. காரணம், முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானம் என்ற வகையிலே அவரை இணைத்துக் கொள்ளவில்லை. ஜெஃப்ரி வண்டசேவை இணைத்துக் கொண்டிருந்தார்கள், அதே போன்று அகில தனஞ்சவை இணைத்துக் கொண்டிருந்தார்கள், மகேஷ் தீக்ஷனவை இணைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு வேகப்பந்து வீச்சாளரை மாத்திரமே பயன்படுத்தி இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள் இந்த போட்டியில். இந்த இந்திய அணிக்கு எதிரான இந்த வரலாற்று வெற்றியினையும் அந்த வரலாற்று வெற்றியிலுமே பங்குதாரராக இருந்தவர் இந்த முகமது சிராஜ். முகமது சிராஜை அணிக்குள் உள்வாங்கியிருந்தார்கள். ஒரு சிறுபான்மையினத்தைச் சேர்ந்த ஒருவரை உள்வாங்கியிருந்தார்கள். இதன் காரணமாக இந்திய அணிக்கு எதிரான இருபத்தி ஏழு வருட காலம் வைத்திருந்த இந்திய அணி வைத்திருந்த அந்த சாதனையை இந்த ஒரு நாள் தொடரிலே முறையடித்து இருந்தார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துகளும் கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த முகமது சிராஜை இந்திய இலங்கை அணிக்குள் வைத்திருந்தார்களாக இருந்தால் தொடர்ச்சியாக பல போட்டிகளில் இலங்கை அணியினர் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. நான் உன்னிப்பாக கூறுகிறேன், நீங்கள் சரியாக இது பிழையாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் வாயிலாக கூறுங்க. அது எப்படா இது வந்ததால தான் இலங்கை வெண்டுச்சுன்னு நீ சொல்றா, அப்படி அல்ல, அதுதான் உண்மை. அது ஒவ்வொரு மனிதருக்கும், அதாவது ஒவ்வொரு நபருடைய லக். அன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றியடைந்தார்கள் இலங்கை அணியினர். அதே போன்று ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் தொடரில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார் முகமது சிராஜ். இதன் மூலமாக இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடியிருந்தார்கள்.
இவர் இவருடைய லக்கின் மூலமாக கூட வெற்றி அடைந்திருக்கலாம். குறிப்பாக சிறுபான்மை இனத்திலிருந்து ஒருவரை உள்வாங்கப்பட்டதன் மூலமாக கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இலங்கை அணிக்கு என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் வாயிலாக முன்வைக்கலாம். குறிப்பாக இந்த சிராஜினை தொடர்ச்சியாக இலங்கை குழாத்திலே பயன்படுத்தி பயன்படுத்தி இருப்பார்களாக இருந்தால் இலங்கை அணியினர் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மீண்டும் பழைய இலங்கை அணியினை காணலாம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேயர்களே.